என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருக்குறள் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும் என்பதை உணரலாம். திருக்குறள் கருத்துக்கள் கதை வடிவில் புரிதலுக்கு நன்றாக இருக்கும். யாவரும் புரிதலுக்கு இதை பயன்படுத்துவர் என்ற ஒரு எண்ணத்தின் விளைவாகவே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் பதினைந்தாம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்று பதினைந்தாம் குறள். குறள் என்னவென்றால், ஊருணி நீர் நிறைந்தற்று உலவாம் பேரறிவாளன் திரு. இதன் பொருள் என்னவென்றால், உலகின் வளர்ச்சி போக்கை அறிந்து செயல்படும் பேர் அறிவாளர்கள் செல்லும் நீர் நிறைந்த ஊருணி நீர் போல் எல்லோருக்கும் பொதுவானது போல் பொதுவாகும். அதாவது மற்றவரை நினைத்து வாழ்பவர்களுடைய செல்வமும் செயல்களும் மற்றவர் பயன்படுவர். அதற்கு இந்த குறள் மிக உன்னதமான கருத்துக்களை கூறுகிறது. கதையை பார்ப்போம். அறிவொளி அந்த காலத்து எம்பிஏ பட்டதாரி, பொருளாதார கணக்குகளில் புலி. காரணம் அவரது தந்தை ஞானசேகரன். அவர் அக்கால பிஏ எக்கனாமிக்ஸ், முதலீடு, ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் என கரைத்து குடித்தவர். உலக மார்க்கெட், இந்திய மார்க்கெட்டை என்ன செய்யும், இந்திய மார்க்கெட் பொருளாதாரம் எப்படி நகரும் என தெரிந்து செய்வார். இதில் அரசின் அரசியலின் செயல்பாடுகள், மக்களின் தேவைகள், முதலீடு தேர்வுகள், செலவினங்கள் எல்லாம் அவர் கணக்கீட்டில் இருக்கும். இதன் மூலம் சேர்த்த பொருள் கொண்டு ஊரில் பெரிய ஷாப்பிங் மால், அன்றாட உபயோகப் பொருட்கள் ஏஜென்சி எடுத்தார். இதனால் மேலும் மக்கள் பொருளாதார செலவு செய்யும் முறை, விருப்புகள், மொத்த சில்லறை வியாபார லாபங்கள் எல்லாம் அவருக்கு அத்துப்படி. கூடவே இருந்து வளர்ந்த அறிவொளி அப்படியே தன் தந்தையை பின்பற்றி மேலும் சிறப்பாக அனைத்தும் செய்தார். அவர் மனைவி கமலம் பலகீனமானவர், உடலால் மனதால் பலகீனமானவர். திருமணத்திற்கு பிறகு கமலம் தன் தாய் வீட்டில் நடைபெற்ற பல துயர் சம்பவங்களால் அதிகம் மனதளவில் பாதிக்கப்பட்டு விட்டார். அறிவொளி அதிக கவனம் பாசம் கொண்டு மனைவியை பார்த்து கொண்டார். ஆனால் அவள் சூழலால் மன நிம்மதி போயிற்று அவருக்கு. மகன் குமரன் பொருளாதாரத்தில் மேற்படிப்பு படிக்க அமெரிக்கா செல்லும் சூழல் வந்துள்ளது. கடந்த பத்து வருடங்களாக அறிவொளி வறியவர், எளியவர், இல்லாதவர், அனாதைகள், ஏழை மாணவர் கல்வி உதவி, முதியோர் மருத்துவ உதவி, தகுதியானவருக்கு வட்டியில்லா கடன், பணியாளர்களுக்கு உதவி என பலவற்றை செய்து மன நிம்மதியை தேடி வந்துள்ளார். வேலையில் சற்று உதவிய குமரன் அமெரிக்கா செல்ல தந்தை ஞானசேகரன் வயது முதிர்வால் தொழிலில் விலக வேலை பளு அலைச்சல் அதிகமானது அறிவொளிக்கு. கமலத்தின் மீதான கவனிப்பு கொஞ்சம் குறைவானது. பல காரணங்களால் கமலத்திற்கு இதய அறுவை சிகிச்சை உடனே செய்ய வேண்டிய நிலை வந்துவிட்டது. தந்தையிடமும் மகனும் கூட சொல்ல விரும்பவில்லை அறிவொளிக்கு. இதற்கு நேரமும் இல்லை. அந்த சமயம் துரதிருஷ்டவசமாக மால் தீ விபத்து அடைந்து மூன்றில் ஒரு பாகம் சேதமானது. குமரன் படித்த பல்கலைக்கழகத்திலிருந்து அவசர அழைப்பு வேறு வந்துவிட்டது அமெரிக்காவிலிருந்து. ஹரிமுரளி தடுமாறிவிட்டான். கமலத்தின் அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் அவரை பார்த்துக்கொள்ள அவரிடம் உதவி பெற்ற உறவினர் வந்தார். அதே போல் அவரிடம் உதவி பெற்று படித்த பொறியியல் பட்டதாரி மால் புதுப்பித்தல் செயலில் முழு பொறுப்பு ஏற்றுக்கொண்டார். அறிவொளி இதனால் சற்று மன நிம்மதியுடன் அவசரமாக அமெரிக்கா செல்ல அங்கு ஒரு அவருக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. குமரன் படிப்பில் பல சாதனைகள் செய்ததால் பாராட்டு விழா அதற்குரிய அழைப்பாக அது இருந்துள்ளது. அதை முடித்து இருவரும் திரும்பினர். எதிர்பாராத விதமாக ஷேர் மார்க்கெட் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் ஏறி சாதனை படைக்க மேலும் செல்வம் சேர்ந்தது. இவற்றால் மனமகிழ்ந்த அறிவொளி தொழிலிலும் சேவையிலும் இன்னும் தீவிரமாக இறங்கினார். உதவி பெற்றோர் பலரும் அறிவொளியை ஊரின் நீர் நிறைந்த ஊரினை போல பலருக்கும் பயன்படும் சேவை செய்பவர் என்று பாராட்டினார். மேலும் ஊரினை வற்றியும் விட வாய்ப்புள்ளது. ஆனால் அறிவொளி போன்றோர் நன்கிருந்தால் எப்போதும் நலம் என்று இறைவனை வேண்டினர். கமலமும் இதையெல்லாம் கண்டு மனம் தேறி சகஜ நிலைக்கு வரலானார். மக்கள் யாவரும் இக்குணத்தவர்கள் மற்றவருக்கு உதவுவதில் அதனால் உலகம் உய்வதில் உள்ள சூழ்நிலைகளை கூறி மகிழ்ந்தனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்க்கை என்பது உண்மையில் படிப்பு மட்டுமல்ல, வாழ்க்கை கல்வி என்பது அதைவிட ஒரு மிகப்பெரிய, அதாவது முதுநிலை பட்டம் தராத ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கல்வியாகும் வாழ்க்கை கல்வி. இதில் நாம் மனிதர்களாக வாழும் பொழுது நம் உணர்வுகளை மட்டும் நினைக்காமல் மற்றவர்கள் உணர்வுகள், அவர்களுடைய தேவைகள், அவர்களுக்கு உண்டான சூழ்நிலைகள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் நமது செயல்பாடுகள் அதற்கு தகுந்த மாதிரி மாறும் பொழுது பலரும் பயனடைவர், நாமும் பயனடைவோம் என்பது பலர் வாழ்ந்து காட்டியதில் இந்த உலகில் நாம் அறியலாம். அதாவது தான் நன்றாக இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலையை விட பிறருக்கு உதவ வேண்டும் என்ற சூழ்நிலையில் அவரது செயல்பாடுகள் அதற்கு தகுந்த மாதிரி இருக்கும் பொழுது அவருக்கு வர வேண்டிய பாராட்டும் செல்வமும் வரவும் கூட அதற்கு பரி அதற்கு தகுந்த மாதிரி மாறும் என்பது பலருடைய வாழ்க்கை அனுபவம். இதனை நாம் பலவிதமாக பார்க்கிறோம். நாமும் இந்த வாழ்க்கையில் எத்தனை சமூக சேவை சங்கங்கள் சிறியதாக பெரியதாக உள்ளன, அவை எதற்காக வந்தன? ஒரு சிலவற்றை தவிர பல ஊர் நன்மைக்காக, மக்கள் நன்மைக்காக, உலக நன்மைக்காக செயல்பட்டு வருகின்றன. இதனை நாம் புரிந்துள்ளோம். அதனாலேயே ஊரில் உள்ள ஊருணி அது எப்படி இருந்தாலும் சரி, சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் சரி, ஆழமாக இருந்தாலும் சரி, அதாவது சரியான அளவில் இல்லாமல் தவறுதலாக பல கோணத்தில் இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு பயன்படுகிறது. அது மக்களுக்கு தரும் ஒரு சேவை, எதிர்பாராத சேவை. அதுபோல இம்மாதிரி மனம் கொண்ட மனிதர்கள் செய்யும் சேவைகள் எதிர்பாராத சேவை, எதிர்பாராது செய்து இதையும் எதிர்பாராது செய்யும் சேவைகள் என்று நாம் உணரலாம். அது இந்த இந்த வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. திருவள்ளுவர் இதனை இவ்வாறு கூறுகிறார். நாமும் இதை அறிந்து நடப்போம். வேறொரு குரலுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இந்த வலைதள படங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.